வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் டெபாசிட்டை காலி பண்ணவங்க OPS TTV Dinakaran மறந்துடக்கூடாது. மாஜி MP KP பழனிசாமியின் பதில். வாங்க வீடியோவை முழுமையாக கேட்கலாம். அதாவது முன்னாள் MP KP Palaniswami Edappadi Palaniswami தலைமையின் கீழ் தான் அதிமுகவின் எதிர்காலம் குறித்து கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளாராம். அதாவது கட்சியின் வளர்ச்சிக்காக கூட்டணி அவசியம் என்றுதான் OPS Dinakaran தேமுதிக போன்றவர்களாம் கூட்டணி வைத்திருக்க வேண்டும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான KP Palaniswami அவர்கள் அடிமட்ட அதிமுக தொண்டரின் குரல் என்றும் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளாராம். அதில் அடிமட்ட அதிமுக தொண்டரின் குரல் என்று எப்படி பார்த்தால் அதிமுக தொண்டரின் குரல் இந்த எடப்பாடியோட பெர்சனல் ஈகோ அதிமுகவையே அவங்க தொண்டர்களையும் எங்க கொண்டு போய் நிறுத்து போகுதோ என்றுதான் ஆச்சரியமாக இருப்பது என்று கூறியிருக்கிறாராம். 10 தேர்தலில் தோத்து போய் வீக்காக இருக்க கட்சியை அதில் இருந்து வெளியே கொண்டு வரணும்னா யாரெல்லாம் கூட வர தயாராக இருக்காங்களோ அவங்களை எல்லாம் கூட்டிட்டு சேர்த்துக்கிட்டு ஒன்றுதான் ஜெயிக்க முடியும். அதாவது இந்த கட்சியில் OPS, TTV Dinakaran, Sasikala ஆகியோரை சேர்த்தால்தான் கண்டிப்பாக அதிமுக வருகின்ற 2026 தேர்தலில் கண்டிப்பாக பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறினாராம். அதாவது ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்தது கூட எம்ஜிஆர் உடம்பு இருக்கிற வண்டியில கூட வரக்கூடாதுன்னு கீழே பிடிச்சி தள்ளிவிட்ட RM Veerappan, Nedunchezhiyan எல்லாம் ஜெயலலிதா கூப்பிட்டு மினிஸ்டராக்கி கூட வச்சுக்கிட்டதெல்லாம் வரலாறு தான். ஆனால் ஜெயலலிதா ஈகோ விடாம EPS அவர்கள் ஈகோ பெருசு, ஜெயலலிதா மாதிரி ஆளே நம்ம பெர்சனல் ஈகோவை கட்சி முக்கியம்னு முடிவெடுக்கும் போதுதான் EPS எல்லாம் இன்னும் யோசிச்சு இருக்கணும் என்றே அவர் கூறியிருந்தாராம். அதாவது OPS Dinakaran எல்லாம் தனியாக பார்த்தா ஒன்றுமில்லதான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு மொக்கை சின்னத்தை கையில் வச்சுக்கிட்டு இரட்டை இலை வச்சு இருந்த அதிமுகவையே டெபாசிட் கலட்டிற்காக மறந்துடக்கூடாது. எந்த காலத்திலும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் வர தயாராக இருந்த OPS அவர்களை விட்டிருக்க கூடாது. தினகரன் விஷயத்தை BJP முடிவுக்கு விட்டுடணும். இல்லைனா தென் மாவட்டத்தில் மறுபடியும் அதிமுக கண்டிப்பாக டெபாசிட் இழுக்கும் என்று கூறியிருந்தாராம். அதே மாதிரி தான் தேமுதிக கொடுக்கிறேன்னு சொல்லியிருந்த ராஜ்யசபா கொடுத்து இருக்கணும், அதையும் கொடுக்காம அவங்க வச்சு இருக்கிறது 2% ஓட்டுல கூட இப்போது ஓட்டை விழுந்துடுச்சு என்று கூறியிருந்தாராம். கம்யூனிஸ்ட் எல்லாம் என்ன 50% ஓட்டு வச்சு இருக்காங்கன்னு திமுக கூடவே கூட்டிட்டு சுத்துறாங்க. அவங்களுக்கு இருக்கிற 1% ஓட்டு கூட முக்கியம்தான். ஓட்டு கன்சல்டிங் செய்தால் ஒரு தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் தெரிஞ்சதுனால தான் திமுக ஒரே ஒரு கருணாஸ் வந்தா கூட விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரே ஒரு ஓட்டு கூட ஒரு தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கும். இப்போ கூட OPS திமுக போனா கூப்பிட்ட பெரிய போஸ்ட் போயிட்டு கொடுத்து தேடில நிற்க வச்சு ஜெயிச்ச உடனே மினிஸ்டர் ஆக்கி வச்சிருவாங்களாம். அதைத் தொடர்ந்து 3% ஓட்டு வாங்கியிருந்த BJP இப்பொழுது 12% கொண்டு போன அண்ணாமலை இருக்கக்கூடாது, OPS தேர்த்துக்க மாட்டேன் என தினகரன் ஆகாது, தேமுதிக எதுவும் பண்ண மாட்டேன், எப்படி ஜெயிப்பீங்க? இவங்க அடிக்கிற கூத்துல விஜய் எதிர்கட்சி தலைவராக்கி அழகு பார்க்க விட மாட்டாங்க போல. EPS அவர்களோ ஒருவேளை விஜய் பேனானு டவுட் வருது. அதோடு கட்சியை எங்கே கொண்டு போய் நிறுத்த போறாங்கன்னு என்று தெரியவில்லை என்று அவர் கேள்வியொன்றையும் எழுப்பியிருந்தாராம். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக கூட்டணிக்குள் OPS TTV Dinakaran Sasikala அவர்களை கொண்டு வந்தால் மட்டுமே தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.